வாங்க காரக்குழம்பு செய்யலாம். கத்திரிக்காய் 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு பூண்டு, அடுத்து தேவையான அளவுக்கு வெங்காயம், கொஞ்சம் தாளிக்க கருவேப்பிலை, கொஞ்சம் கொஞ்சம் சென்னா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு 2 வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சை சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ இதில் ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ கடுகு போட்டுக்கலாம். 4 வெந்தயம் போட்டாச்சு. இப்போது வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை போட்டேன். இப்போ இதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளி அரைச்சி வச்சு இதை போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இந்த டீஸ்பூனில் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வதங்கிச்சு. இந்த காயை போட்டுக்கலாம். காயை போட்டு நல்லா பெரட்டி எடுக்கும். இப்போ இந்த சென்னாவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த புளி கரைச்சி வச்சுக்கிறத இதை ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். புளி தண்ணி ஒரு கிளாஸு, இதில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா வேகணும், காய் வேகணும்ல, அதனால் ஒன்றும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ காரக்குழம்புக்கு இந்த இது போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை. நல்லா கொதிக்கட்டும். காரக்குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.